நடு இரவு நேரம் புயல் தன்னோட எல்லையை மீறி அடிச்சிட்டு இருந்தது. வேகமான கொற்ற மழையோட உடம்பே உறைஞ்சு போற அளவுக்கு குளிர்ந்த காற்று வீசிட்டு இருந்தது. மும்பை நகரத்துல இந்த நேரம் ரொம்ப அமைதி நிறைஞ்சிருந்தது. ஆனா மும்பை நகரத்துல இருந்து சரியா கொஞ்சம் கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இந்த சமயம் அந்த ஃபார்ம் ஹவுஸ்குள்ள 3 பேர் மட்டும் இருந்தாங்க. ராஜன், பீதாம்பர், அப்புறம் ராகுல். 3 பேரும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்கள். இவங்க 3 பேரும் ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டே ஆகணும் ராஜன், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க 3 பேரில் ரொம்பவே நல்ல வேலை உனக்கு தான் கிடைச்சிருக்கு. நீ இன்னைக்கு மும்பை சிட்டிலேயே ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேனாக வளர்ந்துருக்க. அட, என்னையே பாராட்டிட்டு இருக்க போறியா பீதாம்பர்? நீ உன்னை பற்றியும் கொஞ்சம் சொல்லலாம்ல. இன்னைக்கு நம்ம 3 பேரும் 10 வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்கோம். நான் என்னை பற்றி என்ன சொல்கிறதுப்பா, நான் ஒரு சாதாரணமான கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயி பிஸ்னஸ் மேனை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க பீதாம்பர். அட இல்லை ராஜன், என்னோட மாத சம்பளம் கூட வெறும் 15,000 ரூபாய் தான் வருது. உன்னோட சேலரி வேணும்னா வெறும் 15,000 ரூபாவா இருக்கலாம் பீதாம்பர். ஆனால் நீ வாங்குற லஞ்சம்லாம் இருக்குல்ல, அதோட கணக்கெல்லாம் உன்னால் கணக்கு கூட பார்க்க முடியாது.
ராஜன் சொன்னதை கேட்டு பீதாம்பர் ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சிட்டு இருந்தாரு.
உண்மை ராஜன், நீ என்னை கிண்டல் பண்ணுறதுல இன்னமும் மாறவே இல்லை. உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கே. எவ்வளோ நேரம் நம்மளை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது, இப்போ அந்த ராகுல்கிட்டயே கேட்கலாமே.
இப்படி சொல்லிட்டு ராஜன் ராகுலை பார்த்தாரு.
உன்னை பற்றியும் கொஞ்சம் சொல்லு ராகுல். நீ இந்த 10 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருக்க? என்னன்னு கேட்கறது, எப்பவும் போல பொண்ணுங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பான்னு தான் நினைக்கிறேன். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா இவன் இது வரைக்கும் அதை விடவே இல்லையாமே. நீ சரியா சொல்ற. இவனோட மனைவி கூட இவனால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களாம். உனக்கு ஞாபகம் இருக்குல்ல ராஜன், நம்மளோட காலேஜ் டேஸில் ராகுலுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கோபம் வந்துடும். இவனோட மண்டைக்குள்ள அந்த கோவன்றது ரொம்ப சீக்கிரமாக ஏறிடும். அதனால தான் நாம் இவனை எப்பவும் மூளை சூடுக்காரன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
பீதாம்பர் சொன்னதை கேட்டு ராகுல் எழுந்து நின்று ஜன்னல் பக்கமா பார்த்தாரு.
ராஜன், நீ தானே சொன்ன உன்னோட இந்த ஃபார்ம் ஹவுஸில் வெறும் நம்ம 3 பேர் தான் இருக்கோம்னு சொன்ன. இங்கே வேற யாராவது இருக்காங்களா என்ன? இல்லைப்பா, இந்த ஃபார்ம் ஹவுஸ் ரொம்ப நாளாகவே காலியாக தான் இருந்துச்சு. இங்கே நம்ம 3 பேரை தவிர வேற யாரும் இருக்க வாய்ப்பில்லை.
ஆனா ராகுலுக்கு ஏன் இப்படி ஒரு உணர்வு தோணுதுன்னு தெரியல. அதாவது இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல அவங்க 3 பேரை தவிர யாரோ கூட இருக்கிற மாதிரி. அவர் இந்த விஷயத்த தன்னோட நண்பர்கள் கிட்ட சொல்ல நினைச்சாரு. ஆனா அவங்க அவரை கிண்டல் பண்ணுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவர் இந்த விஷயத்த தன்னோட நண்பர்கள் கிட்ட சொல்லல. மழையும் நின்னு போச்சு. அப்புறம் புயல் காத்து வீசுறதும் நின்னு போச்சு.
நான் இப்போ கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். ராத்திரியில் போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிடு.
இல்லை, என்னோட மனைவி என் வீட்டில் இல்லை. அப்புறம் என் பொண்ணு வீட்டில் தனியாக இருக்கா. அதனால நான் கிளம்புறேன்.
இப்படி சொல்லிட்டு ஃபார்ம் ஹவுஸை விட்டு ராகுல் வெளியே கிளம்பி போனாரு. தன்னோட மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவர் தன்னோட மோட்டார் சைக்கிளை காற்று வேகத்துல தன்னோட வீட்டை நோக்கி ஓட்டிட்டு இருந்தாரு. அரை மணி நேரத்துக்குள்ள ராகுல் அவரோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னாரு. ராகுல் தன்னோட மோட்டார் சைக்கிளை நிறுத்திட்டு அவர் தன்னோட வீட்டுக்குள்ள அப்பதான் நுழைஞ்சாரு. அப்பதான் யாரோ அவங்க வீட்டு கதவை தட்டினாங்க. திடீர்னு அவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
இந்த ராத்திரியில யாரா இருக்கும்?
ராகுல் அவரோட வீட்டு கதவை திறந்த உடனே அவர் முன்னாடி ஒரு வித்தியாசமான மனுஷன் சிரிச்சுக்கிட்டே அவரை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
யார் நீங்க? முதல்ல என்னை உள்ள வர சொல்லுங்க சார். அதுக்கப்புறமா நான் சொல்றேன் நான் யாருன்னு. உங்களுக்கு என்ன மூளைகில குழம்பி போச்சா? டைம் தெரியுதா உங்களுக்கு? நைட்டு 12 மணி ஆகுது. சார், எனக்கு உங்களோட வெறும் 2 நிமிஷம் மட்டும் போதும் சார். அதுக்கப்புறமா நான் கிளம்பிடுவேன். சரி, நீங்கள் என்ன சொல்லணுமோ சீக்கிரம் சொல்லுங்கள். ஆனால் நான் உங்களை என்னோட வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக வரவிட மாட்டேன்.
அந்த மனுஷன் தன்னுடைய பேக்ல இருந்து பழைய பேனாக்களை எடுத்து ராகுல் கிட்ட காட்டினாரு.
சார், நீங்கள் இந்த பேனாவெல்லாம் மார்க்கெட்டில் வாங்க போனீங்கன்னா இந்த பேனா உங்களுக்கு கண்டிப்பாக 50 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். ஆனால் நான் உங்களுக்கு இந்த மொத்த 12 பேனாவையும் வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்க ரெடியாக இருக்கேன் சார்.
அந்த மனுஷன் சொன்னதை கேட்டுட்டு ராகுலுக்கு மூளை குழம்பி போச்சு.
உங்களுக்கு மூளை சரியா இருக்கா? நீங்கள் எந்த உலகத்தில் வாழ்றீங்க? இப்போ இருக்கிற இந்த காலத்தில் யார் பெண்ணெல்லாம் வாங்குறாங்க? அதுவும் இந்த நடு ராத்திரியில்? முட்டாள் மனுஷனே, இந்த உலகம் அமேசான் அப்புறம் ஃப்ளிப்கார்ட்டோடது.
ராகுல் சொன்னதை கேட்டுட்டு அந்த ஆளோட உதட்டுல ஒரு மர்மமான சிரிப்பு தோன்றுச்சு. அப்புறம் அந்த ஆளு ராகுலை ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த ஆளு பார்க்குற விதம் ராகுலுக்கு ரொம்பவே வித்தியாசமா தெரிஞ்சது. ராகுல் இப்ப அந்த மனுஷனை ரொம்ப உத்து பார்த்தாரு. அவர் பார்த்தம்போது அந்த ஆளு ரொம்பவும் பழைய ஸ்டைலில் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தான். ஏதோ 30 வருஷத்துக்கு முன்னாடி ஜனங்க போட்டுட்டு இருந்த மாதிரி அதே உடைகள். அந்த ஆளு ரொம்ப உரத்தமான குரல்ல ராகுலை பார்த்து என்ன சொன்னான்னா,
சார், நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் இவ்வளோ நேரமாக அந்த பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தேன்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. நீங்கள் என்ன ஒரு தடவை நல்லா பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் வந்தாலும் வரலாம்.
ராகுல் மறுபடியும் அந்த ஆளோட முகத்தை ரொம்பவே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் ரொம்ப பயந்து போய் நடுநடுங்கிக்கிட்டு என்ன சொன்னாருன்னா,
இது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்கு சார். இன்னைக்கும் அதே புயல் நடக்கிற ராத்திரி தான்.
திடீர்னு அந்த ஆளோட முகம் பார்த்துட்டு இருக்கும் போதே அப்படியே கருப்பா மாறிடுச்சு. அந்த ஆளோட கண்கள் அப்படியே நிலாவை போல வெளிர்னு இருந்தது. அவனுடைய ரெண்டு கைகளும் காட்டு ஓநாய்க்களோட கைகள் மாதிரி மாறிடுச்சு. அவனுடைய தலைமுடி ரொம்ப நீளமா மாறிடுச்சு. அந்த பயங்கரமான ஆளு ரொம்ப வேகத்தோட ராகுலோட கையை பிடிச்சான். கையை பிடிச்சதுமே ராகுல் வலியால துடி துடிச்சாரு. அவர் எப்படி உணர்ந்தாருன்னா, ஏதோ 440 வோல்ட் கொண்ட கரண்ட் அவர் உடம்புல பாயற மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே ராகுலோட முகம் வெளிர்னு மாறிப்போச்சு. அவரு ரொம்ப பயங்கரமான அலறலோட மரண வேதனையில கீழே விழுந்தாரு. திடீர்னு அந்த பயங்கரமான ஆளு தன்னோட உண்மையான உருவத்துக்கு வந்தான். அப்புறம் அந்த பழைய பேனாக்களை ராகுலோட முகத்துல வீசி அடிச்சான். மறுநாள் ராகுலோட சடலத்தை போலீஸ்காரங்க ரொம்ப உத்து பார்த்தாங்க. இன்ஸ்பெக்டர் விஜய் கான்ஸ்டபிள் சீதாராம் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது கான்ஸ்டபிள். நான் இந்த உடம்ப எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். ஆனால் இந்த உடம்புல எங்கேயும் அடிபட்டதுக்கான அடையாளமே இல்லை. இருந்தாலும் எப்படி இவர் இறந்து போனாரு?
அந்த பாடியோட நிலைமையை பாருங்க சார். என்ன தோணுதுன்னா, யாரோ இவரோட உடம்புல இருக்கிற ரத்தத்தை ஒட்டு மொத்தமாக குடிச்சிட்டாங்கன்னு தோணுது. ஆனால் இந்த பாடியில் எந்த அடையாளமுமே இல்லையே.
அப்பதான் இன்ஸ்பெக்டர் விஜயோட பார்வை ராஜன் அப்புறம் பீதாம்பர் மேல பட்டது. அவங்க பயம் நிறைஞ்ச பார்வையோட ரொம்ப அதிர்ச்சியோட தன்னோட நண்பனோட பிணத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க ரெண்டு பேரையும் நல்லா கவனமாக பாரு. இவங்கள ஒருத்தர் சிட்டியில் ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் மேலே கம்ப்ளைண்ட் எனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொருத்தர் கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய ஆஃபீஸராக இருக்கார்.
இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா ராஜனும் பீதாம்பரமும் அங்கிருந்து போயிட்டாங்க. அப்புறம் ஹைவேல இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் உக்காந்தாங்க.
அதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, யாரோ ஒருத்தன் வந்து அவனோட உடம்புல இருக்கிற ரத்தத்தை மொத்தமாக குடிச்ச மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை நீ நல்லா கவனிச்சு பார்த்தியா பீதாம்பர்? என்ன விஷயம்? ராகுலோட மனைவி எல்லாருக்கும் முன்னாடி நம்ம ரெண்டு பேருக்கும் தான் ஃபோன் பண்ணியிருந்தா. காலங்காத்தால எல்லாருக்கும் முன்னாடி ராகுலோட பாடியை நம்ம ரெண்டு பேரும் தான் பார்த்தோம். நீ பார்த்தல, அவனோட பாடிக்கு பக்கத்தில் சில பழைய பேனாக்கள்லாம் நிறைய இருந்துச்சு. இதில் கவனிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒருவேளை அந்த பெண்ணெல்லாம் ராகுலோட பொண்ணோட தான் இருக்கலாம்ல. முட்டாள், நீ அந்த பேனாவெல்லாம் நல்லா கவனமாக பார்க்கலன்னு தான் தோணுது. அந்த மாதிரியான பெண்ணெல்லாம் இப்போலேருந்து 30 வருஷங்களுக்கு முன்னாடி கிடைச்ச பெண்ணுங்க.
பீதாம்பர் சொன்னதை கேட்டதும் ராஜனோட மனசுலயும் திடீர்னு வேகமான ஒரு இடி விழுந்தது. ராஜன் ரொம்பவே அதிர்ந்து போன பார்வையில பீதாம்பரத்தை பார்த்தாரு.
அப்படின்னா நீ என்னதான் சொல்ல வர? அவன் திரும்ப வந்துட்டானா? நம்மளோட ஃப்ரெண்டு இறந்து போயிருக்கிறத பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பாக அப்படிதான் தோணுது. எனக்கு என்னவோ அவன் வந்துட்டான்னு தான் தோணுது. அப்படியெல்லாம் நடக்கவே முடியாது. அது நடக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு மனுஷனோட உடம்புல எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் அவன் சாகிறதுக்கும் எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. அப்புறம் அவனோட உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது. இப்போ உண்மை என்னன்னா, எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு கூட பயமா இருக்கு. இங்க பாரு, இனிமே நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா தான் இருக்கணும்.
பீதாம்பர் சொன்னதை கேட்டுட்டு ராஜன் ரொம்பவே ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டாரு. அவருடைய முகத்துல பயம் சூழ்ந்து போய் இருந்தது.
நீ சரியா தான் சொல்ற. இன்னைக்கு ராத்திரி நீ என்னோட ஃபார்ம் ஹவுஸ்லேயே தங்கிடு. அப்புறம் நானும் வீட்டுக்கு போக மாட்டேன். என்னோட மனைவி கிட்ட சொல்லிடுவேன், எனக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட்டான மீட்டிங் இருக்குன்னு சொல்லிடுவேன். அதனால வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லிடுவேன்.
ராஜன் பீதாம்பர் கூட அவருடைய ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிட்டாரு. சாயந்தரம் சமயம் திடீர்னு கிளைமேட் ரொம்பவும் மோசமாயிடுச்சு. புயலோட சேர்த்து பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. அங்க ராஜன் சோஃபால தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அதுவே பீதாம்பரோட கண்கள்ல தூக்கம் கொஞ்சம் தூரத்துல இருந்தது. அப்பதான் பாதி இருட்ட ஆரம்பிச்சது. அப்பதான் ராஜனோட ஃபார்ம் ஹவுஸ் டோர் பெல் அடிக்க ஆரம்பிச்சது. பீதாம்பர் பார்த்தபோது ராஜன் அப்பவும் தூங்கிட்டு தான் இருந்தாரு.
இந்த ராத்திரியில யாரா இருக்கும்?
ஆனா வெளியில இருந்து யாரோ டோர் பெல்ல அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
அட இருங்க, உங்களோட கை என்ன பெல்லில் மாட்டிக்கிச்சா? இதோ வந்துட்டு இருக்கேன்.
பீதாம்பரம் கோவத்தோட வந்து கதவை திறந்தாரு.
யார் நீங்க? முதல்ல என்ன உள்ள வரவிடுங்க சார். வெளியே ரொம்ப பயங்கரமா மழை பெய்யுது. நான் மழையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருக்கேன். அப்போதான் என்னோட பார்வை இந்த ஃபார்ம் ஹவுஸ் மேலே பட்டுச்சு. ஃபார்ம் ஹவுஸில் லைட் எரியறதை பார்த்துட்டு நான் உடனே இங்கே வந்துட்டேன். அதெல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் யார்? உங்களை இந்த சிட்டியில் பார்த்த மாதிரி தெரியலையே. நான் ஒரு சேல்ஸ்மேன் சார்.
அந்த ஆளோட தோல்ல தொங்கிக்கிட்டு இருக்கிற பேக்கை பார்த்துட்டு பீதாம்பரம் சொன்னாரு.
சரி, உள்ளே வாங்க.
அந்த ஆளு பீதாம்பரத்தோட உள்ள வந்தாரு. பீதாம்பரம் ராஜனுக்கு பக்கத்துல சோஃபால உட்கார்ந்திருந்தபடி அந்த ஆளை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் அமேசானோட சேல்ஸ்மேனா இல்லை ஃப்ளிப்கார்ட் இல்லை ஸ்னாப்டீல்? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே சார். நான் இந்த பேரெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லையே. நீங்கள் தான் இப்போ ஒரு சேல்ஸ்மேன்னு சொன்னீங்க. சேல்ஸ்மேனாக இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த பேரெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லையா?
அந்த ஆளு ரொம்ப மர்மமான முறையில சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாருன்னா,
அது என்னன்னா, நான் வீடு வீடாக போயிட்டு அப்புறம் சில நேரங்களில் பஸ்ஸில் இருந்துக்கிட்டும் பெண்ணை விற்றுக்கிட்டு இருக்கேன்ல.
அந்த ஆளு தன்னோட பேக்ல இருந்து பென்ஸை எடுத்தாரு. அப்புறம் பீதாம்பரம் நோக்கி ரொம்ப உத்து பார்த்து சொன்னாரு.
சார், இந்த பெண்ணெல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டில் 50 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் நான் உங்களுக்கு இந்த 12 பேனாவையும் வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சார்.
இப்படி சொல்லும்போதே திடீர்னு அந்த ஆளோட முகம் வேற ஒரு மனுஷனோட உருவத்துல மாறிப்போச்சு. அந்த ஆளோட முகத்தை பார்த்துட்டு பீதாம்பருக்கு மூச்சே நின்று போச்சு. அவர் ராஜனை எழுப்ப ஆரம்பிச்சாரு. ராஜன் திடீர்னு எழுந்தாரு. அப்புறம் அந்த ஆளை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ அதே சேல்ஸ்மேன் தானே? இன்னிலிருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நீ இறந்து போயிட்ட. ஆனால் நீ இப்போ எப்படி உயிரோடு இருக்க? இது நடக்க வாய்ப்பே இல்லை. யார் சொன்னது நான் உயிரோடு இருக்கேன்னு? நீங்கள் எல்லாரும் தானே என்னை கிண்டல் பண்ணி அவமானப்படுத்தி கொன்னுட்டீங்க. நான் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் கையெடுத்து கும்பிட்டு நடுங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் யாருக்குமே என் மேலே கருணையே வரலை. எங்களை மன்னிச்சிடு. நாங்கள் ஒன்றும் வேணும்னே உன்னை அந்த ட்ரக்குக்கு முன்னாடி தள்ளி விட்டு கொல்லலை. நீங்கள் இப்போவும் உண்மையை சொல்ல மாட்டீங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. உங்கள் 2 பேரோட குணமும் உங்களுக்கு ஞாபகம் வரும்.
அந்த சேல்ஸ்மேன் சொன்னதை கேட்டுட்டு பீதாம்பரும் ராஜனும் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தை நினைச்சு பார்த்தாங்க. அப்ப அவங்க இளைஞர்களா இருந்தாங்க.
ஏய் பீதாம்பர், அங்க பாரு, அந்த சேல்ஸ்மேனை பாரு. மறுபடியும் அவன் அவனோட பெண்ணை விற்க தான் வரான்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா ராகுல், இவன் இவனோட பெண்ணெல்லாம் வித்தானா அவனுக்கு எவ்வளோதான் ப்ராஃபிட் வரும்? நம்ம அதை அவனே பிடிச்சி கேட்கலாமே. சரியா சொன்னடா. நம்ம யாரையாவது கிண்டல் பண்ணலைன்னா நமக்கு நிம்மதியாகவே இருக்காதே. அட கிண்டல் பண்ணுறதெல்லாம் விடுங்கப்பா, எனக்கு இன்னைக்கு டே சுத்தமாக நல்லாவே இல்லை. சரி வா, அவனை பிடிச்சிக்கலாம்.
அவங்க 3 பேருக்கும் முன்னாடி ஒரு நேர்மையான கண்ணாடி போட்ட பையன் ரொம்ப அமைதியா நடந்து போய்கிட்டு இருந்தான். திடீர்னு அவங்க 3 பேரும் அந்த பையனுக்கு முன்னாடி வந்து நின்னாங்க.
ஹே சேல்ஸ்மேன், எங்கே போறீங்க ப்ரோ? எங்களை இக்னோர் பண்ணுறீங்களா? உன்னை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறமும் நாங்கள் உன்னை கிண்டல் பண்ணாமல் விட்டுட்டோன்னா அப்புறம் எங்களுக்கு சந்தோஷமாகவே இருக்காதே. <laughs> இன்னைக்கு நாங்கள் உன்னை எதுக்காக இப்படி நிறுத்துறோன்னா, நீ எங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லு. உன்னோட இந்த பேனாவெல்லாம் நீ வித்தன்னா உனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும்? சரி, உங்களுக்கு என்னதான் வேணும்? நான் இந்த பெண்ணெல்லாம் விற்று எவ்வளோ சம்பாதிச்சா உங்களுக்கு என்ன? நான் ஒன்றும் உங்ககிட்ட காசு வேணும்னு கேட்டதில்லைல்ல. நான் இந்த பெண்ணெல்லாம் விற்றுட்டு என்னோட ஸ்கூல் ஃபீஸை நானே கட்டிக்கிறேன். நான் உங்களை மாதிரி கிடையாது, ஸ்கூல் ஃபீஸுக்காக அம்மா அப்பா கிட்ட போய் கையேந்தி நிற்கிறதுக்கு.
ராகுல் பார்த்தபோது அங்க ஒரு வேகமா ட்ரக் வந்துகிட்டு இருந்தது. திடீர்னு ராகுல் அந்த சேல்ஸ்மேனை ட்ரக்குக்கு முன்னாடி தள்ளி விட்டாரு. ட்ரக் அந்த சேல்ஸ்மேனை மோதிட்டு போயிடுச்சு.
ஏன் இப்படி பண்ண?
சேல்ஸ்மேன் வலியால துடிச்சுக்கிட்டே என்ன சொன்னாருன்னா,
நீங்க 3 பேரும் உங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் திரும்பவும் வருவேன். என்னை கொன்னதுக்கு உங்க 3 பேருக்கும் தண்டனையை கண்டிப்பா கொடுப்பேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த சேல்ஸ்மேன் உயிரை விட்டுட்டான்.
உங்க 2 பேருக்கும் ஞாபகம் வந்துச்சா?
இப்படி சொன்னதும் அந்த சேல்ஸ்மேனோட முகம் அதே பயங்கரமான முகம் கொண்ட மனிதனா மாறிட்டான். அந்த பயங்கரமான மனுஷன் ரொம்ப வேகத்தோட ராஜன் அப்புறம் பீதாம்பரோட கைகளை ரொம்ப கெட்டியா பிடிச்சிக்கிட்டான். ராஜனும் பீதாம்பரமும் எப்படி உணர்ந்தாங்கன்னா, ஏதோ அவங்க உடம்புல கரண்ட்டு பாஞ்சா மாதிரி தோணுச்சு. கொஞ்ச நேரத்துல அவங்க 2 பேரோட முகமும் வெண்ணிறத்துல மாறிடுச்சு. அப்புறம் அந்த பயங்கரமான அலறலோட இறந்து போன நிலைமையில கீழே விழுந்தாங்க. அந்த மனுஷன் அந்த பெண்ணை அவங்க 2 பேரோட பாடி மேலேயும் தூக்கி போட்டான். அப்புறம் புகையா மாறி அங்கிருந்து மறைஞ்சிட்டான்.